யாரு உன் மகன் தானே? மகனா போயிட்டு தக்கதிமி தக்கதிமி சேர்த்துற தேவைய மகன்.
ஏய், இது மத்தாளம்.
ஓ
யாரு கேட்ட? துரியோதனம் டே உம்மா அப்படின்னு அவன் கமுக்கல் அடிக்கணும்.
ஓ
இவனே டே மாதா இவன் பிடிக்கணும்.
மாலகால மால
ஏய், வாழக்கால் டேய் உங்க அம்மால தெங்கூர்ல லூடணும். புரியுதா?
சரி பாடு பாடு.
முன்னால
யா
சோத்துட்டியா பீ
அடிக்கணும்னு விட்டு என்னை கேட்கற சோறு செஞ்ச பிய செஞ்ச.
டேய், நான் என்ன ராகத்தில் பாடுறேன்? என்னடா ராகம்? சிவரஞ்சினி.
ஐயோ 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 சிவரஞ்சினா சரி சரி ஆரோபில் அடிக்கிறோம்.
ஆமாடா, அவன் அவன் என்ன அடிக்கிறான்? நான் நான் ஆதியில் ஆடுறேன்னா
அவன் புது ஓஹோ ஏய் ஆமாமா சிவரஞ்சன் ஆடுறான். படிப்பான்.
பாட்டு பாடினா என்ன சும்மா யாருதா கைக்கு வாய்க்கு? இவனுக்கு கை கஷ்டம், இன்னொருத்தன் வந்தானே அவனுக்கு வாய் கஷ்டம். உனக்கு பின்னால சோப்பு கஷ்டம்.
அவன் என்னைக்குமே கலவ மாட்டான். அது பாடு பாடு பாட்டு பாடு பாட்டு பாடு.
ஏய், அங்க போய் பாடினா அவன் கத்துக்கணுறாங்க. அப்புறம் நம்மளுக்கு வேலை தான் போகுது.
ஓ இவங்க என்ன கத்துக்கிட்டோம்.
இவங்களால கத்துக்கிட்டோம்.
ஆ பாடு பாடு
கொஞ்சம் பாலாக எடுத்து பாலாக எடுத்துன கொஞ்சம் மூத்திரம் குடிச்சு தந்துடுறேன்.
யா அதேடா மூத்திர மூத்திர சீக்கிரம் சேர்த்துருக்கான். ஏ யாரா அவன் சொன்ன மாதிரி சிவரஞ்சன் ஆடுறான். ஆ பாடு. ஆ
அதுதான் பிள்ளை பண்ணி கப்பாரு.
ஏன்னா கீழே இருந்து மூச்சு துடுக்கு எங்க இருக்கு?
எங்க இருந்த?
உச்சிக்கு ஏறுது.
ஆமா, நீ எங்க நின்று பேசு? நீ கம்முனு பாடு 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 பாடு.
நீ மேல இழுத்துன்னு பாடுற.
சரி
இவன் என்ன ஓம்புருக்காத? எனக்கு யாரு?
அந்த மாதிரி.
டேய் நவீன, இப்ப அதெல்லாம் கூட சரியா?
ஆ இல்ல, நான் கொடுக்கறதோடு சரி.
ஜெக ஜக்கா ஜெக ஜக்கா ஜிக்கா
அடிக்காத அடிக்காத. ஏய், இந்த பாட்டு அற்புதமான பாட்டு,
கிட்னி கிட்னி
சரி பாடு பாடு.
ஜெக ஜக்கா ஜெக ஜக்கா ஜிக்கா.
அற்புதமான பாட்டு.
சிக்க சிக்கா சிக்க சிக்கா சிக்கா.
இந்த ஊரெல்லாம் மழை பெய்ஞ்சு தண்ணி,
இன்னைக்கு ஊரெல்லாம் மழை பேஞ்சு தண்ணி,
இந்த ஊரெல்லாம் மழை பெய்ஞ்சு தண்ணி.
ஊரெல்லாம் மழை பேஞ்சு தண்ணி.
பப்புனை அடிச்சு வாயில, பப்புனை அடிச்சு வாயில சுண்ணி. அப்போ குந்து அவ்வளவு நல்லா இருக்குமாடா டேய்?
இல்ல இல்ல, இப்போதைக்கு நல்லா இருக்காது.
ஆ?
நான் வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வந்துடுவோம்.
பேப்பர்ல போட்டிருந்தாங்க.
என்னங்க அவர்தான் போடுவாரு
அதை நீ பாடு.
ரஜினிக்குமா?
நான் எந்த ஒண்ணும் உண்டு ஒண்ணு மாத்தி மாத்தி
ஐயோ, நீ வேற இருந்துச்சா? கரெக்டா அடிக்கலன்னு டென்ஷன் இருக்கும்.
கரெக்டா எப்படி அடிக்கிறது? மகாராட்சி மாதிரி அடிக்க முடியும்.
நீ அந்த அடியா சொல்ற.
தப்பா பேசுனா அடிக்கணும்.
ரஜினிக்கும் கமலுக்கும் சண்டை,
ரஜினிக்கும் கமலுக்கும் சண்டை.
அங்க கிளிய போது உங்க அம்மா பொண்டை.
யாருக்கு?
நான் பொட்டை இருக்கிறான்.
நீ கிட்ட வந்துட்ட.
சரி சரி மாமா.
அழுவு பார்க்கணும். யாருமா?
இல்ல மகாராஜான்றது ஓய் அவரு ரெடி போட்டு போயிட்டு.
டேய் அட்டா கைய. ஏய் ஓகே, கோடீஸ்வரர் அப்பா கிருஷ்ணகிரிலே கம்மியான இல்ல. டேய், நான் யாரு?
ஐயா யாரு?
கை கட்டுறா. கை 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 கை.
நான் அப்பந்தி இப்படி வரை சொல்றேன், நீ என்னை அடிக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்ல, அதுதான் பிரச்சனை.
பாத்தியா திகுமூத்துல எங்க விழுந்து
உங்க அக்கா மக பார்வதி அக்கா மகனை கூப்பிட்டு ஏய் கூப்பிடு.
என் பேர் என்ன? கை கட்டே இருக்கணும், கை கட்டே இருக்கணும், கை கட்டே இருக்கணும். என் நாடு மொல்ல நாடு.
என்ன நாடு? மலை நாடு.
ஆமா, என் நாடு என்ன நாடு?
ஆ மலை நாடு.
மலை நாடு.
மகாராஜாக்கு பலம் ஏன் குறைஞ்சிச்சுன்னு கேளு.
ஆ யா ஏன் சாமி உனக்கு பலம் குறைஞ்சிருச்சு?
அவரை கேளுடா.
ரொம்ப
உன்னை அடிச்சு அடிச்சு தான்.
ரொம்ப அடிச்சு அடிச்சு அதான் கழுதைய கூட விட்டு வைக்க முடியாது.
மலை நாடு.
மலை நாடு.
என் பேரு என்ன?
என்ன பையன்?
குஞ்சு பெருத்த மகாராஜன்.
குஞ்சு பேர். அவன் அவன் எப்படியா பேர் வைக்கிறான்? உந்து டிஃபரெண்டா இருக்குது. குஞ்சு பேர் தான்.
குஞ்சு போத மகாராஜன்.
உங்க அப்பா பேரு?
ஏய், அவங்க அம்மா அவக்க அவனுக்கு தெரியும்.
உங்க அப்பன் பேரு? அவங்க அம்மா யாரு?
நான் பிறந்ததே எனக்கு தெரியாது. எங்க அப்பா பேரு, எங்க அம்மா பேரு, எங்க தாய் பேரு, எங்க அக்கா பேரு.
ரொம்ப பண்ணுங்க.
நீ வந்தா யாரு?
நான் மந்திரி.
மந்திரி.
ஆ ஆமா
மந்திரியை மட்டும்தான் கேட்கணும். உங்க அம்மா நாங்க எனக்கு என்ன வேலை?
ஆமா, அது கரெக்ட். ஆமா ஆ
அப்புறம் கேட்கட்டும் பாவம். அம்மா யாரையோ ஒன்று அடிக்கட்டும். மலநாடு.
ஆமா, மலை நாடு.
என் பேரு குஞ்சுபத மகாராஜன்.
குஞ்சு போக மகாராஜன்.
ஆனா என் அழகா பார்,
அழகா பாரு. அழகா பார்த்தா கேள்வி மூத்திரம் கூட உட்கார மாட்டான்.
அவ்வளவு பையமா.
அழகு பையம்.
ஆமா, அழகா பார்த்தா அப்படியே ஒழுகிறதா வந்து அப்படியே நின்னுனே பேசிடுறாங்க.
ஆமா, பின்ன மற்றவங்கள நம்ம படுத்துட்டு போய்வாங்களா?
மன்னனாக மன்னனா இருந்தாலும் எனக்கு ஒரு லெட்டர் இருக்குது.
ஆ ஆமா சாமி, லவ் லெட்டரா?
நானே லவ் லெட்டர் தான். லவ் லெட்டர் எங்கிருந்து?
லவ் லெட்டர் தான். எங்க?
காசி மகாபுரம் இருந்து வந்துருக்குது.
ஆமா ஆமா.
காசி மகாபுரம் என்னன்னு வந்துருக்குது.
என்ன?
அங்க வந்து காசி மகாராஜனுக்கு மூணு பொட்டை பிள்ளைங்களா அங்க ஒரு போட்டி வச்சுக்கிறாங்க.
ஆ ஆமா. என்ன போட்டி?
அல்ற போட்டி.
அல்ற போட்டியா? அல்ற போட்டி இல்ல, அழகர் போட்டி.
அந்த மூணு பொண்ணும் எனக்கு நான் கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு லெட்டர் எழுதிக்கிறாங்க.
ஆ ஆஹா. ஆமா ஆமா, போலாம்.
அங்க போய் நம்ம உட்காந்துக்கணும். ஓ நடந்தா மூணு பேரும் நம்மளுக்கு தான் மாலை போடுறது.
ஓடு உட்காந்து சிரிச்சு அழகா இருந்தாலும் உனக்கு தான் மாலை போட்டுருவோம்.
ஏய், அளந்தாலே போடுறாங்களா?
ஆமா ஆ ஆ ஆமா, போலாமே.
கொஞ்சம் பேருக்கு மகாராஜனே நீ தான் வரணும், மூணு பொண்ணை கட்டிக்க நினைக்கிறாங்க. அப்படின்னா போலாமா? ரெண்டு பேரும் இருக்கணும் கையில அப்படி
யாரும் இப்ப வந்தாங்கன்னு அடிச்சு பார்த்துக்கலாம்.
வாடமா.
எப்படி
போகும் தேவடைய பண்ணி போடுறான்.
யா யார் என்ன சொன்னா?
அது பட்டிக்காரன்
என்ன சொன்னா?
போகும்போது எங்க போறான்?
அருவுக்கு தான் மொண்டாட்டி தெற்கு
நான் இப்ப சரி பீடிய வச்சிருக்கிறேன் என் பக்கம். அது வேற எங்க போறாங்க? சரி வாடா.
எங்க போறோம்? அவ போறோம். ராஜனா ராஜனா.
ஏய் ஏய்,
நிறுத்துடா நிறுத்துடா நிறுத்துடா. ஆள் நல்லா நிறுத்துக்கிறே.
ஏய், இந்த போலீஸ் இப்படி பாருங்க. டேய், நான் வந்து நின்று உடனே இப்படி தூக்கி பார்க்கறேன்டா.
யா ஏய், ஏமா அவனை தூக்கி பார்க்கறியா?
அவன் இவனா?
இல்ல அவரு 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 ஆசை இது இப்படி
யாரு அவன்? இவன் தெரியுதா?
ஆ தெரியுது.
நம்ம எங்க போறது?
ஆ குவார்டர் கடி.
போலாமா? வா போலாம். கூட்டம் ஏதோ நாள். ஓ, எல்லாம் பாருங்க.
வாயா சும்மா இருக்கிறியா? ஏய் வாடா டேய், ஏத்துற பாடி ஏத்துக்கிடா வந்து சும்மா வண்டி
பாடி நான் அதான்.
ரெண்டு பேர்.
என்ன போற?
இவனுக்கா?
இப்படி இந்த கூட்டம் கூட்டமாக போறாயே.
ஞாபகம் போயிட்டே சொல்ல வேண்டியதுதான்.
ஏய், நீங்கள் எல்லாம் யாரு? எங்க போறீங்க?
ஓய், ஏய், நான் என் சுடுகாட்டு போறோம், வரியா?
நீங்கெல்லாம் யாரு? ஏய் ராஜமொழி பொண்ணு போயிட்டு.
டேய், நான் பாட்டுக்கு நான் சிவனையாடு போயிருக்கிறேன். யாரங்க போற ஒண்ணு அந்த கேள்விக்கு பதில் சொல்லுவேன். நான் எந்த கேள்வி நான் சொல்றேன்?
எந்த கேள்வி கேட்டாலும் சொல்லுவேன். எங்க போற?
டேய், போகும்போது
ஏய், பொண்ணுக்கு போகும்.
நான் உன்னை பேசுறேன், உன்னை வரேன்னா ஏய், நீ எவனா இருந்தா எனக்கு என்ன?
ஆ, நான் யார் தெரியுமா? ஆ
உன்னை என்னன்னா ஏதுன்னா உன்னை எந்த ஊருன்னா நாய் மேல பிய்யன்னு சிரிக்கிறேன்னா நான் பாட்டுக்கு என் கஷ்டத்தா போறேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஆமா, நான் மலநாடு போறேன், மலநாடு வந்தேன்.
ஆ
என் பேர் புத்திமந்த மகாராஜன்.
ஆ
கல்யாணத்துக்கு போறேன்.
கல்யாணத்துக்கா?
அழகர் போட்டி காசிமாபுரில்.
எங்க? காசிமாபுரி.
ஆமா, என்ன என்னடா இடுப்பு மேல கை வச்சுன்னு ஒரு ராஜா என்னால?
ஆ
டேய், அடி மோயாளி மோத்தாளி முண்டாட்டணும் தங்கோ கல்லெடுத்துனா.
என்னது சொல்லு?
ஆமா, இவ்வளோ பேசுறிய, நீ எந்த ஊர்ற?
ஆ யாரு? நானா?
அவன் குப்பிச்சு பாரு.
ஏய்,
டேய், கப்பலவாடி
டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரம்.
வில்லியா?
ஏய் டெல்லி
ஓ, கொப்பந்தாண்டி.
ஐம்பத்தி ஆறு நாட்டுக்கு தலைநகரம் இது.
ஆ
ஆ எங்க அண்ணா யாரு?
ஆ ஆ மைசூர் மகாராஜா.
ஏய் பீஷ்மாச்சாரியார், நாட்டு பேரரசர், அவருடைய தம்பி நான் தான்.
அடடா, வணக்கம் மகாராஜா.
ஆ.
முன்னுமா நினைச்சுக்க நானும் கால கும்பிடுறேன்.
ஏய், என்ன இருந்தாலும்
ஆமா, நீ ஒரு இளவரசன், நீ ஒரு ராஜாவாக மாதிரி.
ஆமா. ஏ
ஏயா நான் ஒரு வாரம் ஆளு மழை நாட்டில் இருக்கிறவன் கடைசி இருக்கிற எனக்கு நிருபம் வந்துருக்குது, உனக்கு வரலையா?
ஏ ஆமா. ஏ ஏய், வந்திருக்கோம்.
கொஞ்சம் வரலையா? ஒரே கேள்வி.
எனக்கிட்ட வரல, எனக்கிட்ட வரல.
சத்தர்
ஏய், ஒருவேளை அண்ணா கிட்ட வந்திருக்குடா.
போய் அண்ணா கிட்ட வந்தா உண்மையான
அண்ணா கிட்ட. ஆ
சத்தர் இந்த பொழப்பு படிக்கிறத நீ சாகமா பப்புனு.
யாரு எனக்கு சாவ சாவணுன்ட்டு எனக்கு கொடை பிடிச்ச காசா?
டேய் தேவா, டைம் ஆச்சு.
ஆ ஆ
ஆயா மந்திரி வேற ரெடியாக கவர் எடுத்து தூக்கு போட்டுக்கிறது.
அப்படியா? சரி சரி, போ போ.
டைம் ஆச்சு, நான் போறேன். நீ சும்மா இருந்தா வாங்க, இல்ல போன போகிறேன்.
ஆ
அண்ணன் கிட்ட போய் சொல்லணும்.
என்ன இருந்தாலும் போய் அண்ணா கிட்ட சொல்லணும்.
அண்ணன் பாருங்க, ரோடு தாண்டிக்கிறேன்.
அண்ணா,
தம்பி சித்திரவீரா,
நகரம் முதல்ல சென்று பார்க்கும்போது அண்ணா
என்ன தகவல் கிடைத்தது?
என்ன கண்ணம்மா
கூட்ட கூட்டமாக அனைத்து நாட்டு
ஏய், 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 ஏய். ஆ.
அனைத்து நாட்டு அரசர்களும்
அனைத்து நாட்டு மன்னர்களும் கூட்டம் கூட்டமாக.
காசிமாபுரி பட்டணத்தை தேடி
ஆ.
வா.
போறாங்கண்ணா.
சரி,
போட்டி ஏற்பட்டிருக்கிறாங்க.
அழகர் போட்டி ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க.
ஐயாப்பு கிட்ட ஐயாப்பு கிட்ட சேர்ந்துக்கிறாங்களா?
அதனால கூட்டம் கூட்டமாக
அது கொடுக்குறா.
என்னம்மா ஐயாப்பு கிட்ட சேர்ந்துக்கிறாங்க?
அழகர் போட்டி ஏற்பாடு செய்திருக்காரா
யார் ஏற்பாடு செய்திருக்கிறது முடியுது?
காசி மன்னன்.
டேய், நம்முடைய நாட்டிற்கு ஏதேனும் லிகிதம் வந்ததா?
வர கிடையாது அண்ணா.
என்ன இது ஆச்சரியம்?
ஏ ஆமா.
அமணி மும்மணி ஐம்பத்தாறு நாடு, ஐம்பத்தாறு நாட்டிற்கு தலைமையான நாடு அஸ்தினாபுரம் டில்லி என்று சொல்லக்கூடியது.
ஏ
நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்காமல், நமக்கு தெரியாமல் நமக்கு கப்பம் கட்டக்கூடிய ஒரு சிற்றரசன் காசி மன்னன், அவன் எவ்வாறு இந்த விழாவை நடத்தலாம்?
ஆமா. ஏ ஏ ஆமா ஆமா. ஏ தவறுதான் அண்ணா.
இது பெருத்த தவறு. இதற்கான அநீதியை காண நீதியை அங்கு தட்டி கேட்க வேண்டும் அல்லவா?
ஏ ஏ
அதை இப்போது நாம் அங்கு செல்லுவோம். அதை நம்ம செல்லுவோம். இப்போது நாம் அந்த அழகர்பேட்டைக்கு செல்ல வேண்டும்.
ஆமா. ஏ.
நமக்கு.